பொதுவாக இந்த சொத்து பிரச்சனை இந்த மாதிரி இருக்கிற கோயில்கள் வந்து என்னென்னா, ரெண்டாவது வழிபாடு என்னென்னா காலபைரவர் வழிபாடு. காலபைரவர் வழிபாடு வந்து
காளி அம்மனையும் பைரவரையும் இப்போ நம்ம வணங்க போறோம் அப்படின்னா எந்த மாதிரியான பொருட்களை கொண்டு?
காளி வழிபாடில் வந்து பொருட்கள் அப்படிங்கிறது வந்து என்னென்னா,
வணக்கம்.
வணக்கம்மா.
ஒரு ஒரு நாளும் நேயர்களுக்காக ஒரு ஒரு நல்ல பதிவு கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில் அடுத்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இப்போ சொத்து பிரச்சனை அப்படின்றது ரொம்ப இழுத்துக்கிட்டே போகும். உறவுகளாக தான் இருப்பாங்க, அண்ணா தம்பியாக இருப்பாங்க, ஆனால் அங்கேயுமே சொத்து பிரச்சனை இருக்க தான் செய்யும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் கோர்ட்டு கேஸு அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக போயிட்டே இருப்பாங்க. நம்ம மேலே தப்பு இல்லை, நம்ம நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும், ஆனால் அங்கே சொல்லக்கூட நம்மளால முடியாது. சம்மந்தமே இல்லாமல் 20 வருஷம் 25 வருஷத்துக்கு அப்புறம் தான் நிரபராதி அப்படின்ற ஒரு தீர்ப்பே வரும். இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு நான் போகணும், எது செஞ்சால் சரியாக இருக்கும்?
பொதுவாக இந்த சொத்து பிரச்சனை இந்த மாதிரி இருக்கிற கோயில்கள் வந்து என்னென்னா, நம்மளுக்கு 8ஆம் பாவத்தை தான் ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டு இருக்கும். 8ஆம் பாவம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காலபைரவ அம்சமாக நம்ம எடுத்திருப்போம். நம்மளுக்கு ஒருத்தருக்கு ஒன்று ஹெல்த் அஃபெக்ட் ஆகிருவாங்க. ஹெல்த் அஃபெக்ட் ஆனால் அங்கே கண்டிப்பாக சொத்து ப்ராப்ளம் அவங்களுக்கு தொடர்ந்து வரும். ஒரு பெரிய பணக்காரங்க இருப்பான், அவன் வந்து கையில் காசே இல்லாதப்போ அவனுக்கு சொத்து பிரச்சனையே வந்திருக்காது. அவன் கையில் காசு வரும்போது நோயும் வந்துடும், உடம்புல நோயும் வரும். நோய் வந்துச்சுனாலே அடுத்தால நம்ம சொத்துக்களை கவனமாக கவனிக்கணுங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதனால் அந்த இதுவும் வரும். அதனால் சொத்து பிரச்சனைகள் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு உடம்பும் பாதிப்படையும் அப்படிங்கிறது அது. அதனால் இந்த வந்து 8ஆம் பாவத்துக்குள்ளது தான் முதல்ல ஆக்டிவேட் ஆகுறது. இந்த 8ஆம் பாவத்தை சரி பண்ணக்கூடிய முக்கியமான இது வந்து வீட்டில் வந்து பெண்கள் பண்ணக்கூடியது, கணவனுக்காக இல்லாட்டா உங்களுக்காக பண்ணக்கூடியது வந்து இது காரடையான் நோன்பு விரதம்னு ஒன்று இருக்குது. மாசி மாதத்தில் அதை வைப்பாங்க. அந்த நோன்பு விரதத்தை சாவித்திரி வந்து கணவனுக்காக வேண்டி அவர் உயிரை காப்பாற்றினது போல். அது வந்து என்னென்னா, அந்த 8ஆம் பாவம் கணவனின் உயிரை குறிப்பதாக இருக்கும். அவருக்கு இந்த சொத்து பிரச்சனைகள் எல்லாம் வரும்போது அவர் ஹெல்த் அஃபெக்ட் ஆகும். இந்த காரடையான் நோன்பு விரதத்தை ஒவ்வொரு பெண்ணுமே அதை வந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அவருடைய ஹெல்த்து மட்டும் இல்லாமல் இந்த சொத்து பிரச்சனைகளுக்குள்ள விஷயங்களிலும் ரெக்கவர் ஆவாங்க. அப்போ அது ஃபஸ்ட்டு நான் வழிபாடுகளை எடுக்கிறது. ரெண்டாவது வழிபாடு என்னென்னா காலபைரவர் வழிபாடு. காலபைரவர் வழிபாடு வந்து நிறைய பவர்ஃபுல்லான வழிபாடுகள் இருக்குது. ஆனால் எல்லாரும் என்னென்னா வீட்டுக்குள் வந்து காலபைரவர் வழிபாடு பண்ணக்கூடாது. எப்போ ஒருத்தன் வந்து அவமானங்களை செய்த தன் நிர்வாணமாக தோற்றத்தை யாராச்சும் பார்த்துட்டாங்கன்னா அவன் அவமானம், அதை விட அவமானம் எதுவுமே இருக்காது. ஒருத்தர் சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு ஆணோ பெண்ணோ நிர்வாணம் குழந்தையா இருக்க நிர்வாணம் பெருசாக இருக்காது. அவன் வளர வளர அவன் உடைகள் தான் அவன் மானத்தை காப்பாற்றுவதாக இருக்கும். அதனால் அவனுடைய அந்த அந்த தன்மை அந்த பெருசாகும்போது அவன் அதாவது ஒரு ஏஜ் அட்டன் பண்ண தன்மை வரும்போது அதுக்கப்புறம் அந்த நிர்வாண தோற்றத்தை அதிகமாக பார்க்கும் தன்மை இருக்கக்கூடாது. அந்த நிர்வாண தன்மை எந்த தெய்வத்துக்கு இருக்குன்னா ஒன்று காளிக்கு இருக்கும், ஒன்று கால பைரவருக்கு இருக்கும். இந்த ரெண்டு தெய்வங்களும் தான் உங்களுடைய மானத்தை காப்பாற்றக்கூடிய தெய்வமாக இருக்கும். இந்த ரெண்டு தெய்வங்களும் நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணவே கூடாது.
ம்.
ஏன்னா நம்ம அந்த கோலத்தை அடிக்கடி பார்க்கும்போது நம்ம எப்போவுமே ஒரு நிர்வாண கோலத்தை பார்க்குறோம்னாலே நம்மளுக்கு ஆயுள் குறையும்.
ம்.
அதனால அந்த கோலத்தை, அதனால தான் ஆதி காலத்தில் நம்ம வந்து குளிக்கும்போது ஒரு துண்டையாச்சும் கட்டி குளி அப்படிங்கிற ஒரு பழக்கம் வந்தது. அப்பங்கும்போது அந்த கோலத்தை இங்கே பார்க்கும்போது ஆயுள் குறையுதுன்னு சொன்னாலே இங்கே நம்ம என்ன ஆகுதுன்னா சொத்து பிரச்சனைகளே மாட்ட போகிறோம் அர்த்தம்.
அப்படின்னு அர்த்தம்.
அதனால் நம்ம வந்து நம்மளுடைய கோலத்தை அதிகமாக நம்ம வந்து கண்ணாடியில் பார்ப்பதோ இல்லாட்டா நம்ம யாருமே இல்லை வீட்டில் அப்படின்னு நினச்சி இருப்பதோ பண்ணக்கூடாது. ஆனால் நம்மளுடைய நம்ம உடம்புல துணியாச்சும் நம்ம மானத்தை காப்பாற்றிக்கிட்டு இருந்தால் உங்களுக்கு அது ப்ராப்ளத்துலேருந்து வெளியே வரும்.
ம்.
அதை குறைக்கக்கூடிய மிக அற்புத தெய்வம் காளி வழிபாடும் காலபைரவர் வழிபாடும். இந்த ரெண்டு வழிபாடும் நீங்கள் சொத்து பிரச்சனைக்கு மிக சிறந்த தீர்மானம். காளி மாதிரி கொடுக்கறது யாருமே கிடையாது, அவ்வளோ கொடுப்பா.
ம்.
அவகிட்ட வந்து உண்மையாக இருக்கணும். நீங்கள் வெளியில் மற்றவங்ககிட்ட எப்படினாலும் இருந்துக்கோங்க, அவகிட்ட உண்மையை சொல்லிடணும். நான் இந்த பிரச்சனை எனக்கு இவ்வளோ ஆசைகள் இருந்தது, அதனால அந்த சொத்தை நான் அனுபவித்தேன் அப்படிங்க அவகிட்ட நீங்கள் போய் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு உதவ மாட்டா. அதனால் அவகிட்ட உண்மையை சொன்னீங்கன்னா, தப்பே செஞ்சாலும் அவகிட்ட உண்மையை சொன்னீங்கன்னா தப்பானவனுக்கும் அவங்க கைட் பண்ணியிருக்கா, தப்பானவங்களுக்கும் உறுதுணையாக இருந்திருக்கா, நல்லவங்களுக்கும் உறுதுணையாக இருக்கா. ஆனால் அவளிடம் உண்மையாக இருங்க அப்படிங்கிறத அவ கேட்கறது. அதனால அவங்கக்கிட்ட காளியிடம் உண்மையை சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா அந்த காளியுடைய முழு அனுகிரகமும் கிடைக்கும். காளி எல்லா அம்சத்திலும் இருப்பாள். என்னுடைய இதில் வந்து பகவதி அம்மன் சோட்டானிக்கரை பகவதியை வந்து வழிபடுவது சிறப்பாக இருக்கும். இன்னொரு வந்து கன்னியாகுமரி உள்ள பகவதியும் சூப்பராக இருப்பாங்க. இவங்க ரெண்டு கன்னியாகுமரி பகவதி வந்து கன்னி பருவத்தில் உள்ள பெண், காளி தான் அவ கன்னி பருவத்துள்ள பெண்ணாக இருப்பாள். அதனால் அவளுக்கு வந்து நீங்கள் கேட்குறது வந்து எளிதாக போகும். அது வந்து அந்த கன்னி பருவத்து பெண்கள் என்ன ஆசைப்படுவாங்களோ அதுக்கு மட்டும்தான் கேட்க முடியும்.
ம்.
ஆனால் சோட்டானிக்கரை பகவதிக்கு வந்து எல்லா ஆசைகளும் கொடுக்கக்கூடியவளாக இருப்பாள். அதனால் காளி வழிபாடை வந்து நீங்கள் எவ்வளோ அதாவது பவர்ஃபுல்லாக அடுக்கீங்களோ அது நல்லாயிருக்கும். இன்னொன்று காலபைரவர். காலபைரவர் வழிபாடை வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை கரெக்டாக சூரியன் அஸ்தமனம் ஆகும்போது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கோர்ட் கேஸ் முடியும். இந்த நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு வீட்டுக்கு வந்து வடக்க நோக்கி உட்காரணும். வடக்க பார்த்து தெற்க உட்காந்து வடக்க பார்த்து இருக்கணும். இருந்துட்டு அங்கே வந்து உங்களுடைய காலபைரவர் மந்திரம் யூடியூப்பில் போட்டால் வந்துடும். அந்த மந்திரத்தை உச்சாடம் பண்ணிக்கிட்டே இருந்தால், உருவம் தான் நம்ம வச்சு பார்க்கக்கூடாதுன்னு இருக்கேன்.
ம்.
ஏன்னா அந்த உருவம் நிர்வாண கோல உருவம், அதனால் பார்க்கக்கூடாது. ஆனால் மந்திர உச்சாடம் பண்ணலாம் வீட்டில்.
பண்ணலாம்.
அதனால் ஒரு மந்திர உச்சாடம் பண்ணிட்டு எப்போவுமே எந்த மந்திர உச்சாடம் பண்ணாலும் நம்மளுக்கு நீர் பக்கத்தில் இருக்கணும். நான் சொன்னேன் எல்லா சக்திகளும் நீருக்குள் இறங்கும் தன்மை உண்டு. அது தெய்வ சக்தியும் உண்டு, அசுர சக்தியும் உண்டு.
ம்.
அப்போ நம்ம ஒரு மந்திரம் சொல்லும்போது அந்த மந்திரம் சொல்ல சொல்ல நம்ம உடல் உஷ்ணம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
அப்போ வந்து பக்கத்தில் ஒரு நீர், உங்களுக்கு ஒரு செம்பில் நீர் எடுத்து வச்சு அதில் ஒரு ஏலக்காய் போட்டு, ஒரு ஏலக்காய் மட்டும் போட்டுக்கோங்க. துளசி போடவா, பச்சை கற்பூரம் போடவா, அதெல்லாம் எதுவுமே வேண்டாம்.
வேண்டாம்.
ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் அதில் போட்டுட்டு, ஏன்னா வெறுமனையாக நீராக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ஏலக்காய் போட்டுட்டு அப்புறமா அதை நீங்கள் தெற்க உட்காந்து வடக்கு நோக்கி பார்த்துட்டு அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா, சொல்லி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸாக அமைதியாக, உங்களுக்கு தெரியும் உங்கள் உடம்புல உஷ்ணம் அதிகமாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் அமைதியாக ரிலாக்ஸாக உட்கார்ந்த பிறகு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து நம்மளுடைய அந்த தெய்வம் அதுக்குள்ளே உட்கார்ந்த மாதிரி நம்ம குறைய நீக்கிட்ட மாதிரி நினச்சிட்டு அந்த தண்ணியை ஏலக்காவுடன் குடிச்சிடணும். ஃபுல் தண்ணியும் குடிக்கணும், யாருக்கும் கொடுக்காம குடிச்சிடணும்.
ம்.
அப்போ எந்த அளவுக்கு தண்ணி வைக்கணும்னு மட்டும் பார்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ தண்ணி அவ்வளோ தண்ணியும் குடிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய உள்ளுடைய வெப்ப அளவு தெய்வ சக்தி அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற அர்த்தம். தண்ணி கொஞ்சமாக குடிச்சிங்கன்னா உங்களோட உச்சாடனங்கள் ஏதோ தவறு இருக்குது, தண்ணியோடைய அளவு கம்மியாக குடிச்சிங்கன்னா. அந்த மாதிரி அந்த அளவை வச்சு நீங்கள் மந்திர உச்சரம் கரெக்டாக நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா 108 தடவை பண்ணுங்கள், இல்லாட்டா 51 தடவை அந்த மாதிரி பண்ணுங்க, இல்லாட்டா ஒரு 11 தடவை அது அந்த மாதிரி மனம் ஒன்றி பண்ணணும். 11 தடவை பண்ணாலும் அந்த மந்திரத்தை காலபைரவர் நினச்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு கோர்ட் கேஸ்லேருந்து சீக்கிரம் நிவாரணம் கிடச்சிரும். உங்கள் மேலே அவதூறு பரப்பிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய இதுவும் உங்களுக்கு மாறிடும்.
காளி அம்மனையும் பைரவரையும் இப்போ நம்ம வணங்க போறோம் அப்படின்னா எந்த மாதிரியான பொருட்களை கொண்டு போகணும்?
காளி வழிபாடில் வந்து பொருட்கள் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, அவளுக்கு குங்குமம் வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும். அவளுக்கு குங்குமம் நிறைய குங்குமத்தை வச்சு அபிஷேகம் பண்ண வைப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் அவள் அந்த ஊதுவத்தி சாம்பிராணி அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அவளுக்கு ஹோமம் வளர்க்கும் போது புடவை கொடுக்கறது, ஹோமத்துக்குள்ள புடவை போடுவாங்க. அந்த மாதிரி நெய், புடவை, குங்குமம் இதெல்லாம் அவளுக்கு கொடுக்கும்போது குங்குமம் தான் ஃபஸ்ட்டு. குங்குமமும் எலுமிச்சை பழ மாலையும் கொடுத்தீங்கனாலே அவளுக்கு வந்து ஒவ்வொரு எலுமிச்சை பழமும் அவளுடைய ஒவ்வொரு தலைகளை பொருத்தியது போல் இருக்கும். அதனால் எலுமிச்சம்பழ மாலையும் இதுவும் குங்குமமும் ரொம்ப ஆப்டாக இருக்கும். அதே மாதிரி பைரவருக்கு நல்லெண்ணெய் தீபம் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் பைரவர் சிலைக்கு வந்து நல்லெண்ணெயை வைத்து மொழுக வைக்கணும். நல்லெண்ணெயை வச்சு அந்த சிலைக்கு மொழுக வைக்கிறது, அதை நான் மாதம் மாதம் நானே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணிங்கனாலும் அது வந்து நல்லாயிருக்கும். அந்த அப்புறம் செவ்வரளி மாலை வாங்கி கொடுப்பது சிறப்பாக இருக்கும்.
நிச்சயமா. சொத்து பிரச்சனை அப்படின்னு சொல்லும்பொழுது எனக்கு இன்னொரு சந்தேகம் வருது. இப்போ எனக்கு சொத்து பிரச்சனை அப்படின்னு நானும் போறேன். யாரு எனக்கு சொத்து பிரச்சனை கொடுக்குறாங்களோ அவங்களும் அதே கோவில் போறாங்க. இது ரெண்டு பேர்ல யாருக்கு வந்து நல்ல தீர்வு கிடைக்கும்? ரெண்டு பேருக்குமே தீர்வு கொடுத்துருவாங்களா?
அப்படி இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து விதிகள் ரொம்ப பயங்கரமானது. அதனால் நீங்கள் ஒவ்வொருத்தருடைய உண்மையான அந்த அன்பு இருக்கு இல்லையா, காளிக்காக வழிபாடு பண்ணும்போது தவறு செய்தவர்களும் சொத்து கேட்பாங்க, நன்மை செய்த அந்த சொத்தை இழந்தவர்களும் அதே கோயிலுக்கு போகிறாங்க, சொத்தை அபகரிக்கணும்னா அதே கோயிலுக்கு போகிறான். இந்த ரெண்டு பேரில் அந்த அபகரிக்கிறவன் எப்போவுமே என்னன்னா, அவன் அபகரிக்கும் எண்ணத்தோட தான் காளிக்கிட்டையுமே போவான்.
ம்.
ஓகேங்களா? அவனுடைய குணம் வந்து தெய்வத்துக்கிட்ட பவ்யம்ங்கிற வார்த்தையே வராது, அபகரிக்கணும். அப்போ அவன் வீட்டில் உள்ள செயல்களும் வேற மாதிரி ஆக்டிவிட்டி பண்ணிட்டு தான் அந்த கோயிலுக்கு போவான். இவங்க வந்து அந்த சாந்தம், கடவுளை பார்த்து ஒரு பயம், நம்ம கரெக்டாக நடந்தால் நம்ம கடவுளை அள்ளி கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு ஒரு பணிவுடன் அவ போகும்போது அந்த பணிவுக்கு தான் வேல்யூ கிடைக்கும். கண்டிப்பாக இந்த இவங்களுக்கு கிடைக்காது. ஆனால் இந்த பணிவுங்கிற இடத்துல வந்து கோழையாக இருப்பது காளிக்கு பிடிக்காது.
ம்.
நான் எனக்கு நடந்துராது, எனக்கு நடக்கக்கூடாது அப்படிங்கிற நெகட்டிவை வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்படிலாம் நடந்தால் நான் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த காளிக்கிட்ட நடக்காத விஷயத்த நடந்த மாதிரி கற்பனை பண்ணும்போது அது பதியாயிரும். எனக்கு நல்ல பாசிட்டிவான விஷயம் மட்டும்தான் நடத்தி காமிப்பேன், எனக்கு நடத்தி கொடுப்பேன். நீ நல்லபடியாக நடத்தி காமிக்கும்போது என் பிள்ளை கல்யாணம் இப்படி நடந்துரும், என் பையனுக்கு இந்த வேலைகளுக்குள்ள இதெல்லாம் இருக்கும், என் பையனுக்கு இந்த பிஸ்னஸ் பண்ணதுக்கு எனக்கு இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவான வார்த்தைகளை யார் அங்கே வந்து காளிக்கிட்ட வைக்கிறாங்களோ அது நடக்கும்.
ம். நிச்சயமா. இப்போ வந்து சொத்து பிரச்சனை இருந்தா எந்த ஆலயத்துக்கு போனா நல்லதா கொடுக்கும் அப்படின்னு நேயர்களுக்காக ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிமா.